என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி ஐந்து. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிறைசூடன் அலுவலகத்தை எட்டிய போது அவனை கவனியாது அருகருகில் அமர்ந்திருந்த இரு பெண் ஊழியர்கள் பேசிக்கொண்டது அவன் செவியை எட்டியது. செண்பகம் பிறைசூடன் சாரை பத்தி நதியா கிட்ட சொல்லும் போது, நான் ஒன்னும் அவர்கிட்ட விழ போறதில்ல, ஒரு நாள்லயும் விழ போறதில்ல, ஒரு வருஷத்துலயும் விழ போறதில்ல, இந்த ஜென்மத்துல விழவே மாட்டேன் அப்படின்னு சொன்னா. ரெண்டு பேரும் தமிழ் ஆனதால யாருக்கும் தமிழ் புரியாதுன்னு தமிழ்ல பேசிக்கிட்டாங்க. ஆனா எனக்கு தமிழ் தெரியும், அது அவங்களுக்கு தெரியாது. நான் சென்னையில தானே காலேஜ் முடிச்சேன். ஓ, நதியா அப்படி சொன்னாங்களா? வியப்போடு அந்த பெண் ஊழியர் கேட்க, ஆமா சார் ஒன்னும் தப்பானவர் இல்லையே, கல்யாணமான பொண்ணுங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாரே, ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா தயங்கவே மாட்டாரு, முன்னாடி வந்து உதவி செய்வாரு, ஒரு தம்பி மாதிரி இல்ல அண்ணன் மாதிரி. நமக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம கிட்ட ரொம்ப டீசெண்டா தானே பேசுறாரு, பழகுறாரு. அப்புறம் நதியா விஷயம் அதை நம்ம பார்க்க தானே போறோம். விடமாட்டேன்னு சொன்ன கன்னிகள் யாருமே ரெண்டு நாளுக்கு மேல தாக்கு பிடிக்கல. நதியா எப்படின்னு தெரியல. அவர்கள் பேசுவதை கேட்டபடியே அவன் அவர்களை தாண்டி சென்றதை அவர்களும் கவனிக்கவில்லை, வேலையில் கண்ணாக இருந்த மற்ற ஊழியர்களும் கவனிக்கவில்லை. தன் இருக்கையில் வந்து அமர்ந்த பிறைசூடன், ஓ, இந்த ஆபீஸ்ல இப்படி ஒரு விஷயம் கூட ஓடுதா, சரி பார்க்கலாம். பேப்பர் வெயிட்டை சுழற்றியபடி கூறியவன் லேப்பை ஓபன் செய்து தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். மறுநாள் காலை பிறைசூடன் அலுவலகம் வரும்போது நதியா அவள் இருக்கையில் அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள். இவ எந்த லேப்ல வேலை பார்க்கிறா? அப்போதுதான் செண்பகம் ஏதோ ஒரு ஃபைலை புரட்டி கொண்டிருப்பதை கண்டான். அவளது மேஜையில் அவளது லேப் இல்லை. அந்த லேப்பில் தான் நதியா வேலை பார்க்கிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. பிறைசூடனை கண்டதும் அனைவரும் எழுந்து குட் மார்னிங் கூற நதியாவும் எழுந்து குட் மார்னிங் என்றாள். உங்க கால் எப்படி இருக்கு நதியா? பரவாயில்ல சார். ஓகே, உங்க லேப் இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க டேபிள்ல இருக்கும் என்று கூறிவிட்டு முன்னால் வந்து நின்றவன், குட் மார்னிங் எவ்ரிபடி, இன்னைக்கு ஸ்பெஷலா எதுவும் இல்ல மிஸ் நதியா, அகில் சார் உங்களை விசாரிச்சாரு, உங்க கால் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டாரு. அவருடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு ரிப்ளை பண்ணிடுங்க. Okay sir. பிறைசூடன் தன் அறைக்கு சென்று மறைய நதியா அகில் சாரின் வாட்ஸ்அப்புக்கு பதில் ஒன்றை அனுப்பினாள். ஓகே என்று பதில் வந்தது. சிறிது நேரத்தில் நதியாவின் மேஜை மீது பியூன் ஒரு புது லேப்டாப்பை கொண்டு வந்து வைத்தார். அதை ஓபன் செய்து அவள் தன் வேலையை பார்க்க ஆரம்பிக்க ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அவளது வாட்ஸ்அப்புக்கு அகில் சாரிடமிருந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது. அதை எடுத்து கேட்டு பார்த்தாள்.
மிஸ் நதியா, இன்னைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் ஹோட்டல் குஷியில இருக்கு. அந்த மீட்டிங்ல பிறைசூடன் கூட நீங்களும் கலந்துக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு சில மீட்டிங்கை நீங்க அட்டன் பண்ணாதான் பிறைசூடன் இல்லாத நேரங்கள்ல உங்களால இந்த மாதிரி மீட்டிங் அட்டன் பண்ண முடியும். மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ண வேண்டியது உங்க கடமை. அங்க போய் நீங்க ஏதாவது பேசணும்னு எல்லாம் கிடையாது. பிறைசூடன் பேசுவான், அதை நீங்க கவனமா பார்த்துட்டு கேட்டுட்டு இருந்தா போதும். பிறைசூடன் இல்லாத நேரங்கள்ல நீங்க மீட்டிங் அட்டன் பண்ணும்போது எப்படி அட்டன் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கதான் உங்களை அனுப்பி வைக்கிறேன். நீங்க வேலை பார்க்கும்போது சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் நீங்க ஒரு திறமைசாலின்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு நடக்கிற மீட்டிங்ல உங்க திறமை எதையும் நீங்க காட்டணும்ன்ற அவசியம் இல்ல. ஆனாலும் லைவா அந்த மீட்டிங்ல நடக்கிற எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். அதோடு முடிந்தது அந்த மெசேஜ். ஓகே சார் என்று பதில் அனுப்பும் போது அவள் கை நடுங்கியது. பிறைசூடனோடு தனியாக மீட்டிங்கில் கலந்து கொள்ள செல்வதா? முடியாது என்று சொல்லவா முடியும்? அவள் தன் வேலையில் மூழ்கிவிட பதினொன்று முப்பது ஆன போது பிறைசூடனிடமிருந்து நதியாவுக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றாள். மிஸ் நதியா, அகில் சார் கிட்ட இருந்து மெசேஜ் வந்ததா? ஆமா சார் வந்தது. நீங்க ரெடியா? Ready sir. Okay, நான் இதோ கிளம்புறேன். அழைப்பு துண்டிக்கப்பட்ட மறு நிமிடம் பிறைசூடன் அரைக்கதவை திறந்து கொண்டு வெளிப்பட்டான். நேராக அவன் நதியா இருக்கையை நோக்கி வர செண்பகம் உட்பட அனைவரின் விழிகளும் இமைக்காமல் அவர்கள் இருவரையும் மாறி மாறி பார்த்தது. நதியா தன் கைப்பையோடு எழுந்து கொண்டாள். அவன் அவளை நெருங்கியதும் மேஜையை விட்டு வெளியே வந்தவள் அவனோடு நடக்க, இன்னைக்கு நதியா பிறைசூடன் சார் கிட்ட விழுந்துடுவாங்களா இல்லையா? தங்களுக்குள் ஊழியர்களில் சிலர் கேட்டுக்கொண்டனர். ஹோட்டல் குஷியை எட்டும் வரை பிறைசூடன் நதியாவிடம் எதுவும் பேசவில்லை. முன்னிருக்கையில் அவனோடு அமர்ந்திருக்கும் நதியா பதற்றத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அமைதியாக அமர்ந்திருக்கிறாள். ஆனால் அவள் மனம் தந்தி அடித்துக் கொண்டிருந்தது. அவனும் தனக்கு எதுவும் தெரியாது என்பது போல் அமர்ந்திருந்தான். ஹோட்டலை எட்டியதும், நீங்க இறங்கி நில்லுங்க, நான் காரை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன் பிறைசூடன் கூற நதியா கீழே இறங்கி நின்றாள். அவன் காரை பார்க் செய்துவிட்டு வந்தான். அவனோடு ஹோட்டலுக்குள் வரும்போது லேசான ஒரு நடுக்கம் அவள் காலில் இருந்து உருவாகி உடல் முழுவதும் பரவியது. ஆனால் அவள் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ஆனாலும் அவளது பதற்றத்தை பிறைசூடன் உணர்ந்தான். நடுக்கத்தையும் அவன் விழிகள் கண்டது. என்னாச்சு நதியா, ஏதோ பதற்றத்துல இருக்கிற மாதிரி தோணுது. அட, நான் எப்படி மறைச்சாலும் முகம் காட்டி கொடுத்துட்டது போல. இல்ல சார், எந்த பதற்றமும் இல்ல. எந்த நடுக்கத்தையும் பயத்தையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அவள் குரலை உயர்த்தி கூற, ஓகே குட். லிப்டில் ஏறி மூன்றாவது மாடிக்கு வந்தவர்கள் அந்த மீட்டிங் ஹாலுக்குள் நுழையும் போது பாதி பேர் வந்திருந்தனர். பிறைசூடன் என்று பேர் பலகை வைக்கப்பட்டிருந்த அந்த இருக்கைக்கு வந்த பிறைசூடன் தன் அருகில் போடப்பட்டிருந்த இருக்கையை காண்பித்து, உட்காருங்க நதியா என்று கூறிவிட்டு தன் இருக்கையில் அமர்ந்தான். அவளும் அவன் அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்தாள்.
ஒரு ஐந்து நிமிடத்தில் மீட்டிங் ஆரம்பமானது. வாதங்கள் எதிர்வாதங்கள் எதிலும் நதியா தலையிடவில்லை. அமைதியாக அமர்ந்திருந்தாலும் அனைத்தையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தாள். பிறைசூடன் மிகுந்த திறமைசாலி என்று பல இடங்களில் அவன் நிரூபித்துக் கொண்டிருந்தான். பல பிரச்சனைகளுக்கு அவன்தான் தீர்வை கூறினான். இறுதியில் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாமல் அனைவரும் அமைதியாக சிந்தனையில் மூழ்கிவிட, நான் பேசலாமா என்று கேட்டாள் நதியா. எஸ் என்று அனுமதி கிடைக்க தன் கருத்தை அவள் முன்வைக்க முதலில் கைத்தட்டியது பிறைசூடன் தான். தொடர்ந்து ஒவ்வொரு கரமாக தட்ட ஆரம்பித்து பெரிய கரவோசை அங்கு முழுவதும் எழுந்தது. மீட்டிங் முடிந்ததும் விருந்து நடைபெற்றது. இருக்கையில் அமர்ந்து உண்ணும் போது, சூப்பர், நீங்க இந்த அளவு பேசுவீங்கனோ இந்த அளவு திறமசாலினோ சத்தியமா நான் நினைக்கல. இது உங்களுடைய ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல? ஆமா சார். எப்படி இவ்வளவு அழகா பேசுனீங்க? இல்ல சார், நீங்க பேசுனதை கேட்டுட்டு இருந்தேன். ஒரு பிரச்சனைக்கு நீங்க எப்படி அழகா தீர்வு காண்றீங்கன்னு ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்தேன். எனக்குன்னு எந்த திறமையும் இல்ல சார், உங்ககிட்ட இருந்துதான் இப்பதான் கத்துக்கிட்டேன். அப்படியா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, சீக்கிரமா எல்லாத்தையும் கத்துக்கிறீங்க. ஆமா சார், ஆனாலும் சின்ன சின்ன தவறுகள் இருக்கதான் செய்யும். It's okay, அதெல்லாம் சகஜம் தானே. அவன் மிகவும் கண்ணியமாக நடந்து கொள்ளும் போது இவனை பற்றியா தவறாக செண்பகம் கூறினாள். அவள் ஒருவேளை பொய் சொல்லி இருப்பாளோ என்ற சந்தேகம் நதியா மனதில் எழவே செய்தது. இருவரும் உண்டு எழும்போது ஒரு நடுத்தர வயது நபர் அவர்கள் அருகில் வந்தார். பிறைசூடன், ஒவ்வொரு மீட்டிங்ல உங்களை சந்திக்கும் போதும் என் வீட்டுக்கு வாங்கன்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். ஆனா நீங்க இன்னைக்கு வரைக்கும் வந்ததில்ல. இன்னைக்கு நான் உங்களை விட போறதில்ல. என் வீட்டுக்கு நான் உங்களை கூப்பிடுறேன்னா அதுல வேற ஒரு விஷயமும் இருக்கு. என்னுடைய கம்பெனியில ஒரு சின்ன பிரச்சனை, அதை வேற யார்கிட்டயும் சொல்ல முடியாது. சொன்னாலும் யாரும் அதுக்கு தீர்வு சொல்ல போறதில்ல. நீங்க ரொம்ப திறமைசாலி, உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. என்னுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வை உங்களால காண முடியும்னு நினைக்கிறேன். பிளீஸ் என் வீடு வரைக்கும் வந்து அந்த பிரச்சனையை கொஞ்சம் சால்வ் பண்ணி கொடுத்துட்டு போங்க. கண்டிப்பா அங்கிள் என்று அவன் கூற, சார் ஆபீஸ் போக வேண்டாமா? நதியா குறுக்கிட, ஆபீஸ் போலாம், அவருடைய பிரச்சனையை தீர்த்துட்டு போலாம். சார் நான் வேணும்னா ஆபீஸ் போறேன், நீங்க அவருடைய பிரச்சனையை தீர்த்துட்டு வந்தா போதும். இருவரும் தமிழில் பேசிக்கொள்ள அந்த நபருக்கு எதுவும் புரியவில்லை. இவங்க என்ன சொல்றாங்க? அவர் ஹிந்தியில் கேட்க, இல்ல அங்கிள், பிரச்சனை எதுவும் இல்ல என்று கூறியவன், சாரி நதியா, உங்களை தனியா ஆட்டோல டாக்ஸில எல்லாம் அனுப்ப முடியாது. அது உங்களுக்கு பாதுகாப்பா இருக்காது. ஒருவேளை உங்களை அனுப்புனா கூட உங்களுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்ற தவிப்பிலேயே நான் இருக்க வேண்டியதா இருக்கும். அதெல்லாம் அவசியமே இல்ல. உங்களை சேஃபா உங்க ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீங்க கவலையை விடுங்க. அதுக்கு இல்ல சார், பிளீஸ் நான் சொல்றதை கேளுங்க. Okay sir. வேறு வழியின்றி அவள் தலையசைக்க பிறைசூடனும் நதியாவும் அந்த நபரோடு அவரது வீட்டிற்கு வந்தனர். வீட்டிற்கு வந்தவர்களை அன்போடு டீ ஸ்நாக்ஸ் கொடுத்து உபசரித்தவர் அதன் பிறகு தன் பிரச்சனையை பிறைசூடனிடம் கூற அவனும் அவரது பிரச்சனைக்கு தீர்வு காண தயாரானான். ஆனால் எவ்வளவு முயன்றும் அவனால் விரைவாக ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முடியவில்லை.
அவரது பிரச்சனைக்கு ஒரு முடிவை அவன் கண்டுபிடிக்கும் போது எட்டு மணி ஆகிவிட்டது. இதற்கிடையில் செட்டியில் அமர்ந்தபடியே தன் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்து கொண்டிருந்த நதியாவின் பதற்றம் உச்சத்தை தொட்டிருந்தது. பிறைசூடனும் அதை கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். வேலை முடிந்ததும் ஓகே அங்கிள், டைம் ரொம்ப ஆயிடுச்சு, நாங்க கிளம்புறோம் என்று கூறி பிறைசூடன் எழுந்து கொள்ள, இல்ல பிறைசூடன், இந்த பாதை ரொம்ப மோசமானது. அழகான இளம் பெண்களை குறிவைக்கிற ஒரு கேங் இங்க இருக்கு. உங்க கூட வந்த இவங்களுக்கு அதனால ஏதாவது ஆபத்து இல்ல பிரச்சனை ஏற்படலாம். நைட்டு நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே தங்கிட்டு காலையில இங்கிருந்து கிளம்புங்க அவர் கூற, ஐயோ சார் அதெல்லாம் வேண்டாம் என்று கூறி குறுக்கிட்டவள், சார் நாம கிளம்பலாம் பிறைசூடனிடம் கூறினாள். நதியா, அங்கிள் சும்மா எதையும் சொல்ல மாட்டாரு. இந்த வழியா போறது ஆபத்துன்னு அவரே சொல்றாரு. உங்களுக்கு தான் ஏதாவது பிரச்சனை. பரவாயில்ல சார், எனக்கு தானே பிரச்சனை, அதை நான் பாத்துக்கிறேன். நம்ம கிளம்பலாம் சார். ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? சாரி சார், நான் அவசரப்பட்டுதான் ஆகணும். நாம கிளம்பலாம். ஓகே, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா எனக்கு என்ன பிரச்சனை? அங்கிள், அவங்களுக்கு ஏதோ அவசர வேலை இருக்கு போல, நாங்க கிளம்புறோம் அந்த நபரிடம் கூறிவிட்டு நதியாவையும் அழைத்துக் கொண்டு பிறைசூடன் அங்கிருந்து புறப்பட்டு விட்டான். அவனது கார் பத்து நிமிடம் கூட பயணித்திருக்காது. திடீரென முகமூடி அணிந்த பத்து பேர் ஐந்து பைக்குகளில் பாய்ந்து வந்து பிறைசூடன் காரை வழிமறித்து நிற்க, தன் அருகில் அமர்ந்திருக்கும் நதியாவை ஒரு பார்வை பார்த்தவன் காரின் கிளாஸை கீழே இறக்கி, ப்ரோ நீங்க எல்லாம் யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்காக ஏன் காரை வழிமறிச்சு நிக்கிறீங்க என்று கேட்டான். நாங்க யாரு, எங்க ஊரு, பேரு எல்லாம் உனக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை உன் கூட இருக்கிற அந்த பொண்ணு. அவளை இறக்கி விட்டுட்டா உன்னுடைய உயிரை நீ காப்பாத்திக்கலாம். இல்லையா முதல்ல உன்னை போட்டு தள்ளிட்டு அவளை தூக்கிடுவோம். என்ன வேணும்னு நீ முடிவு பண்ணு ஒருவன் கூற, நதியாவை ஏளனமாக பார்த்த பிறைசூடன், அங்கிள் சொல்லும் போது கேட்டியா? இப்ப பாரு வம்புல வந்து மாட்டிக்கிட்டோம். என்னவோ பெருசா நீ பாத்துக்கிறேன்னு சொன்ன. உனக்காக என்னுடைய உயிரை எல்லாம் என்னால இழக்க முடியாது. நீ இப்ப என்ன பண்ண போற? அவன் கோபமாக கேட்க, பயந்த விழிகளோடு பிறைசூடனை பார்க்கும் போதும், என்னால தானே பிரச்சனை, நானே பாத்துக்கிறேன். காரை திறந்து வெளியே இறங்கிய நதியா, நீங்க கிளம்புங்க சார் என்றாள். Thank you Nadiya என்றவன் காரை ஸ்டார்ட் செய்ய பைக்குகள் அவனுக்கு வழிவிட கார் வேகமாக பாய்ந்து மறைந்தது. இதை நதியா எதிர்பார்க்கவில்லை. அவளை காப்பாற்ற ஒரு சிறு முயற்சியாவது அவன் எடுப்பான் என்று அவள் எதிர்பார்த்தாள். அவளுக்கு பெரிய ஏமாற்றம். பைக்கை ஓரமாக நிறுத்திவிட்டு அந்த பைக்கில் இருந்து இறங்கிய ரவுடிகள் வந்து நதியாவை சூழ்ந்து கொண்டனர். என்ன செய்வது என்று அறியாது அவள் திகைத்து நின்றாள். பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.